ஐயோ அப்போ நம்ம கஷ்டப்பட போகிறோம் அப்படி பயப்படணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, முதல்ல உங்கள் கையிருப்பு எவ்வளோ இருக்கோ அது அதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நல்லபடியாக காப்பாற்றி வச்சுக்கோங்க.
கெட்ட பேர் வருவதற்கு அதிக வாய்ப்பு இந்த வருடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்தவரை எங்கெல்லாம் பேசக்கூடாதோ அங்கெல்லாம் பேசுறத கம்மி பண்ணிக்கணும். அளந்து அளந்து தான் இவங்க பேசணுமே. அதுவும் பொது இடத்துல பேசும்போது ரொம்ப கவனம் வேணும். வார்த்தையை அதிகமாக விடக்கூடாது.
தனுசு ராசி நேயர்களில் பல அன்பர்கள் இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருக்க முடியும். ஊரை விட்டு போயிடலாமா, நாடை விட்டு போயிடலாமாங்கிற குழப்பத்தில் தான் பல அன்பர்கள் இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு
திரும்பி வரும் அப்படின்ற நினப்புல கொடுக்காதீங்க. திரும்பி வரும்ன்ற நினப்புல கொடுத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சல். நம்ம மைண்ட் வந்து ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஆகிடும். வேலை செய்கிற இடத்துல ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ
நாலில் சனி இருக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துனால பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதில் கொஞ்சம் கவனம் வேணும். இவங்க மேலே தப்பே இல்லைனாலும் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி அக்கம் பக்கத்தில் சின்ன பிரச்சனை பெருசாக போய் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சுயநலமாக வாழ கற்றுக்கோங்க. போதும், கஷ்டப்பட்டது போதும், நஷ்டப்பட்டது போதும். ரெண்டாவது, உங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் பக்கத்தில் இருக்க யார்ட்டையும் ஒப்படைக்காதீங்க. புதிய வேலையினாலும் சரி, பழைய வேலையினாலும் சரி, அதிகமாக உங்கள் வேலையை எப்படிடா கற்றுக்கலான்னு ஆசைப்படுறவங்க உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம கிட்ட கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண மூன்று ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளானன் அவர்கள், டி ஜே சுந்தரபாண்டி அவர்கள், முருகன் அடிமை ஜோதிட கஜலட்சுமி அவர்கள். தன்னலமற்ற தனுஷு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பயிற்சி எப்படி அமைஞ்சிருக்கு தீபா மேம், நீங்க சொல்லுங்க.
பொதுவாக வந்து பாருங்க, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவத்தில் அமர்ந்திருக்கார். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க. ஏழு நாட்டு சனி வந்து எவ்வளோ ஒரு இம்பேக்டை கொடுக்குமோ அதே அளவு இம்பேக்ட் ரெண்டரை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி கொடுக்கும். அந்த அஷ்டம சனியில் எந்த வித இம்பேக்ட் இருக்குமோ, நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்னு சொல்லலாம், அதில் பகுதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எல்லாரும் ஐயோ அப்போ நம்ம கஷ்டப்பட போகிறோம் அப்படி பயப்படணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. என்னென்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, முதல்ல உங்கள் கையிருப்பு எவ்வளோ இருக்கோ அது பத்து ரூபா இருக்கட்டும், பத்தாயிரம் ரூபாய் இருக்கட்டும், பத்து கோடி ரூபாய் இருக்கட்டும், அதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நல்லபடியாக காப்பாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப நமக்கு மனசுக்கு பிரியமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நமக்கு நெருக்கமானவங்க, மாட்டேன்னு சொல்ல முடியாதவங்க கேட்பாங்க. கேட்டால் தானமாக கொடுங்க. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறந்த ஆசான், நம்ம என்னோட அறிவு எனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் திரும்பி வரும் அப்படின்ற நினப்பில் கொடுக்காதீங்க. திரும்பி வரும்ன்ற நினப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சல். நான் தானம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகள்லையுமே அதிகப்படியான இறை ஆற்றலை தேடக்கூடிய ராசி எது அப்படின்னா தனுசு. எப்பயுமே யாருக்குன்னா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணுவாங்க. ஒன்று அம்மா, இல்லை அப்பா, இல்லை அண்ணன், இல்லை தம்பி, இல்லைன்னா மனசாட்சி, இல்லைன்னா இறையாற்றல். அப்படி டிராவல் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் உங்களுக்கு தானம் பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. கொடுக்குறதுனா தானமாக தான் கொடுக்கணும், கடனாக கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துலேயும் வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா புஷ்பான மாதிரி மெடிக்கும், அதுவாக தானாக அடங்கிடும். பெருசாக அதுக்கு ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அந்த சார்ந்த, அதாவது நெய்பர்ஸோட நமக்கும் நம்மளோட நெய்பர்ஸும் ஒரு விதமான மனசஞ்சலங்கள் வரும். அதை பற்றி பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அஞ்சாவது சொல்லக்கூடிய விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எங்களுக்கு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அந்த தொந்தரவு வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர் இருக்குது, இல்லை குரோனிக் இல்னஸ் இருக்குது அப்படின்னா அதில் ஃப்ளக்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாக்கும் உங்களுக்குமான உறவு முறையில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அம்மானோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நம்மளோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்தில் குறைஞ்சிச்சுப்பா அப்படின்ற மாதிரி தோணும், அது உண்மை கிடையாது. கொஞ்சம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்போது உங்களோட கம்ஃபர்ட் அதிகமாகும், இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுக்கும் மேலே சனியனோட பார்வை ஒன்று ஆறு பத்தில் விழுது இல்லைங்களா? அப்போ உங்கள் சுயஸ்தானத்தில் விழும்போது என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற விட்டேத்தியான ஃபீலிங் அடிக்கடிக்கு வரும். அதே மாதிரி மந்த நிலை அப்படின்றது வரும். இது சனி தான் நம்ம சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால மந்த நிலை ஏற்படுத்துகிறான். நம்ம வந்து எப்பயுமே ஓடிட்டே இருக்க மாதிரி ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு மைண்டு ஸ்டபனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்குறார். ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால பெரிய லெவலில் கடன் வாங்கவும் வேண்டாம், கடன் கொடுக்கவும் வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம். பெருசாக நீங்கள் யாரையும் பகச்சிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்துக்கோங்க. தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறான். வேலை செய்கிற இடத்துல நான் முன்னமே சொன்ன கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் திடீர்னு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஆகிடும். வேலை செய்கிற இடத்துல ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ ஜஸ்ட் ஒரு லீவ் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி நம்மளுக்கு பெருசாக நெகட்டிவ் எதுவும் கிடையாதுங்க, ஆவரேஜாக போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பார்வையில தனுசு ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி அமைஞ்சிருக்கு?
அதாவது நம்ம தீபா மேம் சொன்ன மாதிரி பன்னெண்டு ராசிகள்லேயே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. அப்போ இவங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன வேலையில் இருந்தாலும் சரி, அவங்க டீச்சராக இருக்கட்டும், பேங்க்கில் வேலை பார்க்கட்டும், இல்லை ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கட்டும், அவங்க வேலை பார்க்குற விஷயம், அவங்க படித்த விஷயத்த பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பகிர்ந்துக்குருவாங்க. நான் கற்றுக்கிட்டேன், நீ கற்றுக்கோ அப்படின்னு ஒரு குருவாக இயங்கக்கூடிய இயக்கம் அவங்களுக்கு இருக்கும். ஒரு குருவை மதிப்பாங்களான்னு கேட்டால் கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் தனுசு ராசி நேர்களில் பல அன்பர்கள் இருக்கிற இடத்துல நிம்மதியாக இருக்க முடியல. ஊரை விட்டு போயிடலாமா நாடை விட்டு போயிடலாமாங்கிற குழப்பத்தில் தான் பல அன்பர்கள் இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. அதற்கான சூழ்நிலை நம்முடைய சனி பகவான் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி நான்காம் இடத்துக்கு சென்ற பிறகு, அப்போ அவர் நான்காம் இடத்துல சென்ற பிறகு என்னென்ன விஷயங்களை மாற்றம் கொடுக்காருன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவில் ஒரு வெற்றி கிடைக்கும். உங்கள் அப்பா வழி சொத்து கிடைக்கல, இல்லை அப்பாவுடைய பாசம் கிடைக்கலன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஏக்கத்துக்கு ஒரு சரியான விடை கிடைக்கும். அதுலேயும் நம்ம தனுசு ராசியில் இந்த லவ்வர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பாவம் நம்ம பிள்ளைய ஃபுல்லாமே காதலில் சிக்கி தவிச்சு, ஐயோ ஏன்டா காதல் பண்ணேன், நாங்காடு சுசானந்தம் இருந்தேன், காதல் பண்ண போகிற என்னை இப்படி படுத்துறீங்களே. இந்த காதல் அப்படிங்கிறது எங்கே போனாலும் பாடாக படுத்தும். அதுவும் தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லை. உங்களை படுத்தி எடுத்த காதல் இனிமேல் ஒரு விடை கொடுக்க போகுது. உண்மையான காதல் எல்லாமே குடும்பத்தோட அனுமதி பெற்று திருமணம் முடிக்க போகிறாங்க. போலியான காதல்கள் எல்லாமே உன் பொழப்ப பாரு, நான் என் பொழப்ப பாருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலையை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கிரகங்கள் கொடுக்குது. நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, யார் பேச்சையும் நீங்கள் கேட்காதீங்க. நம்ம விஜய் சொன்ன மாதிரி தான், நடிகர் விஜய் சொன்னார்ல, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த மாதத்தில் நம்ம சனி பயிற்சி ஆன பிறகு முடிவு எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவு, இதற்காக தான் நான் வாழ்கிறேன், சுயநலமாக தான் வாழ்கிறேன், தப்பு இல்லையே, ஓப்பனாக பேசுங்க. உங்களுக்காக இனிமேல் வாழ கற்றுக்கிறது தப்பே கிடையாது. அதனால் சுயநலமாக வாழ கற்றுக்கோங்க, போதும். கஷ்டப்பட்டது போதும், நஷ்டப்பட்டது போதும். ரெண்டாவது, உங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களை பக்கத்தில் இருக்க யார்ட்டையும் ஒப்படைக்காதீங்க. புதிய வேலையினாலும் சரி, பழைய வேலையினாலும் சரி, அதிகமாக உங்கள் வேலையை எப்படிடா கற்றுக்கலான்னு ஆசைப்படுறவங்க உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஸோ வேலை விஷயங்களை கவனமாக இருங்க. பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால ஃபஸ்ட்டு விஷயம், பூர்வீக சொத்தை விற்கணும்னு உங்களை யாராவது தூண்டுனாங்கன்னா, என் சொத்து அதுக்காட்டு கிடக்கு, செவனேன்னு கிடக்கு, உன் வேலையை பாருன்னு சொல்லிடுங்க. ஏன்னா பூர்வீக சொத்து விற்கிறதுல நீங்கள் எதிர்பார்த்த தொகையை விட நீங்கள் விற்க சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க அதிகமாக லாபம் பார்த்துருவாங்க, உங்களுக்கு நட்டம் வந்துடும். அதனால் பூர்வீக சொத்தை விற்காமல் பூர்வீகத்தை நீங்கள் வளர்த்து கொண்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலையை சனி பகவான் கொடுப்பார்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சில பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து அவங்க எப்படி வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க ரெண்டு பேரும் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வகையில மேம் நீங்க சொல்லுங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமைஞ்சிருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பயிற்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாலில் சனி இருக்கிறதுனால வீடு வீட்டில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துனால பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதில் கொஞ்சம் கவனம் வேணும். இவங்க மேலே தப்பே இல்லைனாலும் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி அக்கம் பக்கத்தில் சின்ன பிரச்சனை பெருசாக போய் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இவங்க ஏற்கனவே எதோ இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, பல வருடம் போகாமல் இருந்திருப்பாங்க அந்த பக்கமே. இப்போ போய் அந்த இடத்த பார்க்க போகலான்னு போகும்போது அந் அந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கவங்க இவங்க இடத்த ஒட்டி வீடு ஏதாவது கட்டியிருப்பாங்க, இடம் கட்டியிருப்பாங்க. அதனால் இவர் கேட்க போகும்போது ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ அதுலலாம் ரொம்ப கவனமாக இருக்கும். இவர் தனுசு ராசியை பொறுத்தவரை அவருடைய பெயர் ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கு அதிக வாய்ப்பு இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்தவரை எங்கெல்லாம் பேசக்கூடாதோ அங்கெல்லாம் பேசுறத கம்மி பண்ணிக்கணும். அளந்து அளந்து தான் இவங்க பேசணுமே. அதுவும் பொது இடத்துல பேசும்போது ரொம்ப கவனம் வேணும். வார்த்தையை அதிகமாக விடக்கூடாது. அதே மாதிரி வேலை பார்க்கும்போது என்னதான் நண்பர்களாக இருந்தாலும் கூட கொலீக்ஸாக இருந்தாலும் பேசுகிற போது ரொம்ப வார்த்தையில் கவனம் அவசியம். அது அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக வேணும். வீட்டில் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் வேலை பளு அப்புறம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்துக்கும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஃபேமிலிக்குன்னு ஒரு டைம் கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். நீங்கள் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் கண்டிப்பாக கவனம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா உடலில் தான் இந்த வாட்டி வரக்கூடிய சனி பகவான் பிரச்சனையை கண்டிப்பாக உடல் நலத்தில் கொடுப்பார். அதுலேயும் எப்படி கொடுப்பாருன்னா திடீர்னு திடீர்னு ஹார்ட் வந்து ஒரு மாதிரி ஃப்ளக்சுவேஷனாக இருக்க மாதிரி வரும். திடீர்னு படபடப்பாக இருக்கும், திடீர்னு வந்து ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். இந்த வண்டி உங்களுக்கு சின்னதாக பழுதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டியை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. அந்த பழுதோட வண்டி ஓட்டாதீங்க. இல்லை அந்த வண்டியை மாற்றிட்டு வேறு வண்டியாவது வாங்கிடுங்க. வண்டி வாகனம் ட்ராவல் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இந்த மூணு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி வண்டியில் சாகசம் காட்டாதீங்க. வண்டியில் சாகசம் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஹெல்த்துலேயுமே ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். அதுவும் இருதயம் சார்ந்த உட ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்றத முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமும் வேணும். கடன் வந்து நம்மளுடைய கைக்கு மிஞ்சின கடன் மட்டும் வாங்குங்க. உங்களால் கட்ட முடியுமான்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்குங்க. அளவுக்கு மீறி கடன் வாங்குனீங்களா இதுவே உங்களுக்கு ஹார்ட் ப்ரெஷர் வர மாதிரி ஒரு சூழலில் கொடுத்துரும், டென்ஷன் கொடுத்துரும், படபடப்பு கொடுத்துரும். அதனால் அதில் வந்து ரொம்ப கவனம் தேவை. பொதுவாகவே தனுசு ராசிக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லாவே இருக்குது. இதை அவங்களே சில விஷயத்த கிரியேட் பண்ணிப்பாங்க. பிரச்சனையை வந்து மேலே மேலே கிரியேட் பண்ணுறது யாருன்னா அவங்க தான். அவங்களுடைய வார்த்தை அவங்க மற்றவங்களை வந்து காயப்படுத்தும் போது அது பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெடிக்கும். அதனால் முடிஞ்ச வரை தனுசு ராசி நேயர்களுக்கு பேசுகிற விதத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கன்றதை சொல்லிக்கிறேன்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. அதுல இருந்து நீங்கள் எப்படி உங்களை வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் மூணு பேர் ரொம்ப கிளியராக உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.